அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரபலமான மாண்புமிக்க நபி ஆவார்கள். இவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மகனும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பேரனும் ஆவார்கள். அல்லாஹ் தாலா இவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக இவர்களின் பெயரால் யூசுப் எனும் ஓர் சூறாவை குர்ஆனில் இறக்கி அருளியுள்ளான். இதில் இவர்களின் வாழ்க்கை நிலைகளையும் நிகழ்ச்சிகளையும் அற்புதமான முறையில் விவரித்துள்ளான். குர்ஆனில் இவர்களை பற்றி 37 இடங்களில் வந்துள்ளன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுமார் 250 ஆண்டுகளுக்கு பிறகு ஈராக்கின் ஃபிதான் இரம் என்ற ஊரில் பிறந்தார்கள். சிறு வயதிலேயே தமது தந்தையுடன் பலஸ்தீன் சென்று விட்டார்கள். இவருடைய 11 சகோதரர்களில் தம்பி புன்யாமினை தவிர மற்றவர்கள் வேறொரு தாய்க்கு பிறந்தவர்கள் ஆவார்கள். தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள். நொடி பொழுது கூட இவர்களை விட்டு பிரிய மாட்டார்கள். ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்தே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் இயல்பு மற்ற சகோதரரை விட வேறுபட்டிருந்ததே இதற்கு காரணம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் நெற்றியில் நபித்துவ ஒளி மின்னுவதை அறிந்திருந்தார்கள். மேலும் இது சம்பந்தமான இறை அறிவிப்பையும் பெற்றிருந்தனர். எனவே மற்றவர்களிடமிருந்து தமது புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பாசத்துடன் விலக்கியே வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாகவும் அரசராகவும் ஆக்கினான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். நபியின் செய்கையால் பாறை நகருதல். ஒருமுறை இக்ரிமா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமில் வருவதற்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு நீரூற்றுக்கு அருகில் இருந்தார்கள். மறுகரையில் இருந்த ஒரு பெரும் பாறையை சுட்டிக்காட்டி, தாங்கள் நபி என்பது உண்மையெனில் அதோ அந்த பாறையை இக்கரைக்கு அழகி உங்கள், அது நீந்தி வருவதை பார்ப்போம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாறையை சைகை செய்திட அது அவ்விடத்தை விட்டு பெயர்ந்து நீரில் மிதந்து நபி அவர்களின் அருகில் வந்து ஷஹாதத் கூறியது. இக்ரிமாவிடம் உமருக்கு இது போதுமா என்றார்கள். அதற்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த பாறை தனது இருப்பிடத்திற்கே திரும்பி செல்ல வேண்டும் என வேண்டினார். நபி அவர்கள் மறுபடியும் செய்கை செய்ய அது மீண்டும் பழைய இடத்திற்கே சென்றது. ஆனால் இக்ரிமா அவர்கள் முஸ்லீமாகவில்லை என்றாலும் மக்கா வெற்றியின் போது அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மஸ்ஜிதில் நுழைந்திட சுத்தம் தேவை. மாத விலக்குள்ள பெண்களும் குளிப்பு கடமையானவர்களும் பள்ளிவாசலுக்குள் நுழைய அறவே அனுமதி இல்லை என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: பள்ளிவாசலுக்குள் நுழைபவர் பெருந்தொடக்கு, மாதத்தீட்டு, பிரசவத்தீட்டு ஆகியவற்றிலிருந்து சுத்தமாய் இருக்க வேண்டும்.
இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபுதாவுத் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. நோயாளிக்கு துஆ செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் போது இந்த துஆவை ஓதுவார்கள். லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். இதன் பொருளாவது பயப்படாதீர், இன்ஷா அல்லாஹ் நலம் பெறுவீர் என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஏழைகளுக்கு உதவுதல். விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவோர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தோர் ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹுக்கு இணை வைத்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவர் நிச்சயமாக மிக பெரும் பாவத்தையே கற்பனை செய்து விட்டார் என சூரா நிசாவிலே ஷிர்குடைய அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக அலங்காரம் காஃபிர்களுக்காகவே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிராகரிப்போருக்கு இந்த உலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் நம்பிக்கை கொண்டோரை ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் வறுமையில் அவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் தான் நாடுவோருக்கு கணக்கின்றி கொடுப்பான் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. மண்ணறையில் தீர்ப்பு. மரணித்தவர்களுக்கு காலையும் மாலையும் அவர்களுக்கு தங்குமிடத்தை காண்பிக்கப்படுகிறது. சொர்க்கவாசியானால் அவருக்கு சுவனத்தையும் நரகவாசியானால் அவருக்கு நரகத்தையும் காண்பித்து இதுதான் உங்களுக்கான தங்குமிடம் என கூறப்படும். மறுமையின் போது அல்லாஹ் தஆலா மீண்டும் எழுப்பும் வரை இவ்வாறே கபூரிலிருந்தே அந்த காட்சிகளை அந்த அடியார் பார்த்து கொண்டிருப்பார். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். தேன் மற்றும் குர்ஆனில் நிவாரணம் தேடுங்கள். நிவாரணம் அளிக்கக்கூடிய இரண்டு பொருட்கள், அதாவது தேன் மற்றும் குர்ஆனை பற்றி பிடியுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் தஆலா இரவின் கடைசி பகுதியில் அடியார்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறான். உங்களால் இயன்றால் அந்நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்திடுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.